ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ஒரு தக்காளி பஜ்ஜி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது இட்லி தோசை சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம அதை செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா கழுவிட்டு வெட்டி வெட்டிக்கலாங்க. நம்ம இது போல் நம்ம பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இன்றைக்கி உப்புமா கூட கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. இது உப்புமாக்கும் நல்லா மேட்சிங்காக இருக்குங்க. இட்லி தோசை தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லைங்க, உப்புமாவுக்கும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க சைட் டிஷ் இது. நம்ம பேச்சுலர்லாம் ஒரு ஆளுக்கு தனியாக வந்து செய்கிறப்ப அதிகமாக மீந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் சட்னி சாம்பாரில் செஞ்சால் மிச்சமாயிரும் அப்படின்னு நினைக்கிறப்ப இது போல் ஒரு தக்காளி பஜ்ஜி மட்டும் வச்சா போதுங்க. உங்களுக்கு மிச்சம் இருந்தாலும் காலையில் டிஃபனுக்கு செஞ்சோம்னா மதிய சாப்பாட்டுக்கும் சேர்த்தி சாப்பிட்லாங்க. நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் டக்குன்னு நம்ம அஞ்சே நிமிஷத்தில் சிம்பிளாக ஈஸியாக தக்காளி பஜ்ஜி வந்து செஞ்சிடலாங்க. இது போல் வெட்டி எடுத்தாச்சுங்க. இப்போது இந்த சைஸில் ஒரு சின்ன பல்லாரி ஒன்று பொடுசாக வெட்டி எடுத்துக்கலாங்க தக்காளி போலையே. இந்த சைஸ் பச்சை மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு நம்ம வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காயிட்டுங்க. நம்மளுக்கு வாணலி காஞ்சது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. கூடவே இந்த வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையில வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு பொன்னிறமாகலாம் வதங்க வேண்டியது இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க. இப்போது நம்ம அதை வெட்டி வச்சுக்கிற தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. கூட சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே மல்லி இலை தண்டு வந்து தனியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. இலையை தனியாக வந்து நம்ம கடைசியாக தூ போட்டு இந்த தண்டு மட்டும் இதில் நம்ம கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா மணமாக இருக்குங்க.
கூடவே கொஞ்சமாக இது போல் ஒரு பத்து இருபது மல்லி விதை வந்து எடுத்துருக்குறேங்க. இது ஒன்று ரெண்டுமா நம்ம தட்டிட்டு இதையும் சேர்த்துக்கலாங்க. கூட நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துறதுக்கு பதிலாக இது போல் கொஞ்சமாக மல்லி விதைகள் வந்து எடுத்துகிட்டு இது போல் நம்ம இடித்து எடுத்துகிட்டு இடிகளில் வச்சு இடித்து எடுத்துகிட்டு அதை சேர்த்தி பாருங்கள், செம ஃப்ளேவராக இருக்குங்க அது. இதையும் கலந்து விட்டுறலாங்க நம்ம. இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்திக்கிறாங்க. நீங்கள் கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா தனி மிளகாய் தூளோ இல்லைன்னா காஷ்மீரி சில்லியோ வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்திக்கிறேங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க. நீங்கள் இது கூடவே நல்லா கலராக வேணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி சில்லி வந்து ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ நீங்கள் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க நம்ம. இப்போ சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம. இட்லி தோசைங்கிறனால உப்புமா எல்லாத்துலேயுமே நம்ம உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் இதில் பார்த்து உப்பு சேர்த்துக்கணுங்க நம்ம. சாதத்துக்குன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. இட்லி தோசைக்குன்னா நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் கொஞ்சம் நசுக்கி விட்டோம்னா நம்மளுக்கு இந்த தக்காளி வந்து மசிஞ்சு வந்துருங்க. இப்போவே நம்ம எண்ணெயில் வதங்கினதுனால இதை வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நம்ம தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா நம்மளுக்கு இதில் தண்ணி சேர்த்ததுனால தீஞ்சு போயிருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துருங்க. ஒரு நிமிஷத்துக்கு பின்னாடி நம்ம ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க நம்ம. இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருங்க நம்மளுக்கு. இது போல் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இது நம்ம மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்க போகிறது இல்லைங்க. இந்த தக்காளி பஞ்சு வந்து இது போல் நம்ம மசிச்சு விட்டு வச்சா தான் நல்லா இருக்குங்க. மசிச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மத்து வச்சு ஒரு கடை கூட கடைஞ்சி விட்டுக்கலாங்க, ஒன்றும் பாதியமாக. இது போல் நல்லா மசிச்சுட்டு இப்போ தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு இது கொதிக்கட்டுங்க.
பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதித்து நம்மளுக்கு இது போல் பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு மசிஞ்சு தக்காளி எல்லாம் வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து இது ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாங்க. மல்லி தட்டி எடுத்தது போலயே பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் எடுத்தால் போதுங்க. பாருங்கள், இது போல் ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு நம்ம அது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இது ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்குங்க நம்மளுக்கு. வேறு கரம் மசாலா எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இது ஒன்று மட்டும் சேர்த்துனா போதுங்க நம்மளுக்கு. இந்த தக்காளி பஜ்ஜிக்கு அந்த மல்லி தட்டி போட்டதும் அந்த சோம்பு தட்டி போட்டதும் ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டும் மணமும் கொடுக்குங்க. சோம்பு சேர்த்துட்டு நம்ம இறக்கிலாங்க. இறக்கிட்டு மல்லியில் வந்து தூவிக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான தக்காளி பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு நம்ம இட்லி தோசை சாதம் சப்பாத்தி ஊத்தாப்பம் எல்லாத்தோடையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மேட்சிங்காக பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது போல் நல்லா மேலே வந்து நெய் சேர்த்து சாப்பிட்டா பஞ்சு போல் ஊத்தாப்பம் நம்ம சுட்டு எடுத்து இது போல் பொன்னிறமாக ஒன் சைடு திருப்பி போடாமல் சுட்டு எடுத்து நம்ம இந்த தக்காளி பஜ்ஜி சேர்த்து கொடுத்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாமே சாப்பிட்றதுக்கு கூட ரெண்டு தோசை சேர்த்தி தான் சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான தக்காளி பஜ்ஜி வந்து இதோடு இது இது போல் எடுத்து சாப்பிட்றப்ப தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா நைஸாக அரைப்படாமல் இது போல் அந்த தக்காளியோடு சேர்த்தி சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இது போல் நம்ம செய்யலாங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.